நெசவாளர் நண்பர்களுக்கு வணக்கம். சமத்தூர்லேருந்து திருமலைசாமி பேசுகிறேன். புதுசாக ஒரு அச்சுப்புனி மோட்ரு செஞ்சுருக்கிறேன். இது ஏற்கனவே செஞ்ச மோட்டரில் கொஞ்சம் மாறுபாடாக அச்சுப்புனி கொஞ்சம் நம்மளுக்கு நெய்யறதுக்கு சௌகரியமாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் மாறுபாடாக செஞ்சுருக்கிறேன். வயசானவங்களுக்கு அச்சு புனி மிதிக்கிறதுக்கு கால் வலி இல்லாமல் நல்லா இருக்குன்னு சொல்லி சாம்பிள் செஞ்சு சாம்பிள் பார்த்துருக்கிறேன். இது வந்து காலில் சுவிட்சு வச்சு இப்போது மிதித்தேன் மிதித்தேன். அடுத்தது நம்ம வந்து இதையவே தறியில் மாட்டி நெய்யும் போது கையில் சுவிட்சு வச்சுட்டா அந்த டைமிங் கரெக்டாக சௌகரியமாக நம்மளுக்கு இருக்குது. அடுத்தது பார்ட்ரு இது கூட போடணும் அப்படின்னா பார்ட்ரு போட்ட பிறகு அந்த சைடில் ஒரு துப்பாக்கி கோல் இருக்குது, அதை எடுத்து பார்டருக்கு மாட்டிக்கிட்டால் பார்டரும் அச்சு அச்சும் ஒட்டுக்க எந்திரிச்சிக்கும். அது ஒரு சௌகரியம். இல்லை அச்சுப்புனி பார்ட்ரு ரெண்டுமே வேண்டாம்னு சொல்லி ஜக்காடுக்கு மட்டும் தனியாக வேணாலும் போட்டுக்கலாம். எல்லா யூஸுமே ஆகும். இந்த மாதிரி நீங்கள் மோட்ரு பார்த்துருப்பீங்க. நன்றி, வணக்கம்.